நமது கல்வித்துறை அமைச்சருக்கான ஒரு சின்ன வீடியோ, அதனால யாரும் தள்ளி விட்டுறாம இதை கொஞ்சம் பாருங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல உள்ள இந்தி எழுத்துக்களை கருப்பு மையால் அழைக்கும் போராட்டம். சரி, ரைட்டு, இந்தி எழுத்து அழைச்சிட்டீங்க. இப்ப தமிழ்நாட்டில் மாநில அரசு அனுமதியோட அனுமதி வழங்கிய இந்தி பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பல ஸ்கூல்கள் இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு முன்னாடி நின்னுகிட்டு உங்களால போராட முடியுமா? இந்தி நடத்தக்கூடாது, இந்தி நடத்த நாங்க எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்கூலுக்கு முன்னால உங்களால போராட முடியுமா? ஏன்னா முடியாது. ஏன்னா நடத்துறது இந்த திமுக காரங்க தான் பெரும்பாலான ஸ்கூல்ல. அப்படி இல்லைன்னா அவங்க அனுமதி கொடுத்திருப்பாங்க. ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் அனுமதி கொடுக்கறதுக்கு குறைந்தபட்சம் 40ல இருந்து 50 லட்சம், 1 கோடி ரூபாய் வரைக்கும் பணம் வாங்கிட்டு தான் அனுமதி கொடுக்குறாங்க. அந்த அனுமதி நீங்க பணம் வாங்கிட்டு இந்தி நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துடுறீங்க. ஆனா இந்தியே படிக்க கூடாதுன்னு சொல்றீங்க. ஒன்னு மாநில அரசு நடத்தக்கூடிய ஸ்கூல்ல படிக்க கூடாது, மும்மொழி கொள்கை கூடாது, இரண்டு மொழி தான், எங்க மாணவர்கள் எல்லாம் திறமையானவர்கள், ரைட்டு, நல்ல விஷயம், ரெண்டு மொழி படிக்கட்டும். அவ்வளவு அக்கறை உங்க இந்த மாணவர்கள் மேல இருக்கும்போது இந்த மதுக்கடையை மூடிட்டா மாணவர்கள் இன்னும் நல்லா படிப்பாங்கல்ல. இன்னைக்கு பல மாணவர்கள் சீரழிஞ்சிட்டு இருக்காங்க அந்த மதுக்கடையால. மாணவர்கள் மீது உங்களுக்கு அதீத அக்கறைகள் இருந்தால் உடனடியாக இந்த மதுக்கடைகளை மூடி இந்த மாணவர்கள் வளர்ச்சியை நீங்க செய்யலாம்ல. மதுக்கடையும் திறந்து வச்சிருப்பீங்க, சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அனுமதியும் கொடுத்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் வருமானம் இருக்கோ அதெல்லாம் செஞ்சிருவீங்க. வருமானம் இல்லாத விஷயத்த நடத்தவே கூடாதுன்ட்டு 100 கோடி கொடுத்தா கூட அவர் ஒத்துக்க மாட்டாராம், 1000 கோடி கொடுத்தா கூட முதலமைச்சர் அவர்கள் ஒத்துக்க மாட்டாராம், மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டாராம். உங்களுக்கு 1000 கோடி அங்க 1000 கோடி மத்திய அரசாங்கம் கொடுக்கறதுல உங்களுக்கு ஒண்ணும் லாபம் வந்துடாது, அது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய பணம். ஆனா உங்களுக்கு எங்க லாபம் வருது? சிபிஎஸ் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சும் பர்மிஷன் கொடுக்குறீங்க. அங்க 50 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க உங்களுக்கு டொனேஷன் என்ற பேர்ல கொடுக்குறாங்க. அதே போல இந்த மாணவர்கள் அக்கறை இருந்தா இந்த மதுக்கடையை மூடினீங்கன்னா மாணவர் செல்வங்க நல்ல முடியா வருவாங்க. படிக்கிறான், குடிக்கிறான், நாசமா போறான், இவ்வளவுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அந்த மதுக்கடை அவ்வளவு அக்கறை உள்ள நீங்களா இருந்தா அந்த மதுக்கடையை மூடிடலாம்ல? முதலமைச்சர் அவர்களே, இதெல்லாம் நீங்க பரிசீலனை பண்ணணும். காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. போயிட்டு இந்தி எதிர்ப்பு ரயில்வே ஸ்டேஷன்ல போயிட்டு போர்டு அழைச்சிட்டு இருக்காதீங்க. அப்படி உண்மையிலேயே இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தக்கூடிய வீரமான ஆட்களா இருந்தால் இந்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஸ்கூலுக்கு முன்ன போய் நடத்தி அந்த ஸ்கூலை இழுத்து மூடுறதுக்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.